கொர்நேலியு வீட்டுக்கு போனார் பேதுரு. தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே அப்படின்னு he started his preaching. அவரோட செய்தியை அங்க என்ன செய்யறாரு? தொடங்குறார். ஏன்? இவன் அப்போஸ்தலனா இருந்தும் இவனுக்கு முரட்டு கௌரவம் ரொம்ப இருந்துச்சு. யாரு? பேதுரு. நான் எப்படி அவன் வீட்டுக்கு போவேன், நான் எப்படி புறஜாதியன் முன்னாடி போய் நிற்பேன் அப்படின்னு அதுக்கு தான் உட்காந்துருந்தேன். ஆண்டவர் தரிசனத்தினாலும் சொப்பனத்தினாலையும் நான் உண்டாக்குனதை அடிச்சு தின்னு, நான் உண்டாக்குனதை நீ எப்படி தீட்டுன்னு சொல்ல, இதெல்லாம் புரிய வச்சுதான் ஆள் என்ன செஞ்சார்? கொர்நேலியு வீட்டுக்கு அனுப்பினார். அப்புறம் தான் கொர்நேலியு வீட்டுக்குள்ள நம்ம ஆள் போனார். அவ்வளோ பேசினதுக்கு அப்புறம் தான் கொர்நேலியு வீட்டுக்குள்ள போகும்போது மொத வார்த்தையா பரிசுத்த ஆவியானவர் பேதுரு வாயிலிருந்து என்னமா பேசினாரு? தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல.
அல்ல.
God is not the God of partiality. ஆண்டவர் யாரு கிடையாது, பட்சபாதம் உள்ளவர் அல்ல.
பட்சபாதம்.
ஆமென். நான் சொல்றேன், இன்னைக்கு ஜாதி வெறி பிடிச்சி அலைகிற நீ கிறிஸ்தவனே இல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
தேவனே பட்சபாதம் பார்க்கல, நீயே பட்சபாதம் பார்க்கற. தேவன் என்ன பார்க்கல?
பட்சபாதம் பார்க்க
தேவன் பட்சபாதம் பார்த்தாருன்னா நீங்களும் நானும் இங்க நிக்கிறதுக்கு யாரே கிடையாது.
தகுதியே இல்லை.
நீ தகுதியானவரே கிடையாது. யூதனை மட்டும் கர்த்தர் செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பார். போடா குப்பை அப்படின்னு உங்களையும் தூக்கி எங்க ஓட்டுப்பாரு. ஆனா குப்பையை தூக்கி ஆண்டவர் தொடச்சு கோபுரத்துல வச்சோன்னா இந்த குப்பை இப்ப என்ன நினைக்குது அப்படின்னா, இன்னொரு ஆளை பார்த்து அவன் குப்பையை நீ இவன் நினைச்சிட்டு இருக்காங்க. நீ தான் முரட்டு குப்பை. குப்பையில யாரு முரட்டு குப்பை?
சாதி பார்க்குறாரு.
உன்னை தொடச்சு வச்சதுனால உனக்கு இப்ப என்ன தெரியுது? நான் தங்கம் அப்படின்னு தெரியுது. இல்ல, இந்த தங்கத்தை வெட்டி எடுக்கும்போது தங்கம் என்ன கலர்ல இருக்கு தெரியுமா? அப்பெல்லாம் உங்கள்ட்ட வந்து கொடுக்கணுமே, பத்து பவுனு நூறு பவுனு. ஆஹ் எங்க எங்க பிள்ளைக்கு கல்யாணம் கொடுக்குறேன். ஏன் மாயா எங்க இருக்கியா சொல்லுங்களேன்.
வெளிநாட்டில் இருக்கான், வெளிநாட்டு
ஏம்மா எங்க இருக்கியா? ஆஹ் ஏமா வெளிநாட்டுல இருக்கா, கப்பல்ல இருக்கா.
வெளிநாட்டில் இருக்கான்.
அவங்க அறுபது பவுன் வேணும். எத்தனை வேணும்? உங்களெல்லாம் கோலா தங்க சுரங்கத்துக்கு தூக்கி கொண்டு போய் ஆமே கருப்பு கலர்ல வெட்டி கையில கொடுத்து அறுபது பவுன் நூறு பவுன் வச்சுக்கன்னு சொன்னா எவனாவது கழுத்துல ஓடுவீங்களா? தங்கத்துக்கு ஒரிஜினல் கலர் அதாங்க. அதை மெருகேற்றி அதை கொஞ்சம் பாலிஷ் பண்ணோம்னா இப்ப அது எங்க போயிருது அப்படின்னா, குப்பையா இருந்த தங்கம் இப்ப எங்க போயிருது?
ம்.
கழுத்துக்கு போயிருது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்படி குப்பையா கிடந்த உங்களை தான் ஆண்டவர் இப்ப பாலிஷ் பண்ணி எங்க வச்சிருக்கிறாரு? மேல வச்சிருக்காரு. நீ இன்னும் மேல உட்காந்து கீழே உள்ளவங்க குப்பைன்னு சொல்றியே, நீ யாரு? முரட்டு குப்பை.
சொல்லுங்க. நான் முரட்டு குப்பையா இருந்த என்னைய கர்த்தர் எப்படி வச்சிருக்கிறாரு? கோபுரத்துல வச்சிருக்கிறாரு. கோபுரத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு நான் யார குப்பைன்னு சொல்லிட்டு இருக்கேன்?
கீழே உள்ள.
கீழே உள்ளவனை குப்பைன்னு சொல்லிட்டு இருக்கேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ திருந்த மாட்ட அப்படி நீ சொன்னீங்கன்னா நீ திருந்த மாட்ட.
அல்லேலூயா.
உனக்கு பரலோகம் உனக்கு இடம் கொடுக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப வேத புஸ்தகத்தை நீங்களும் நானும் என்ன செய்யணும் சொல்ல கொஞ்சம் நல்லா அறிந்து கொள். தேவன் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல.